அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட தோழர்கள் பல கேள்விகளை கேட்டாங்க. அடுத்தடுத்து மிகச்சிறந்த ஈமான் எது, மிகச்சிறந்த ஹிஜ்ரத் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஹிஜ்ரத் அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், மார்க்கத்தை பின்பற்ற முடியாத சூழ்நிலை இருந்தபோது மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க, புலம்பெயர்ந்து சென்றார்கள், இடம்பெயர்ந்தார்கள். இதைத்தான் ஹிஜ்ரத் அப்படின்னு சொல்கிறோம். நாமளும் ஹிஜ்ரத் பண்ணலாம். எப்படின்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வரிசையாக அந்த கேள்விகளை கேட்கும்போது அதில் மிகச்சிறந்த ஹிஜ்ரத் எது அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அன் தஹஜுர மா கரிக ரப்புக்க. அதாவது ஹிஜ்ரத் செய்தல் எதை விட்டுன்னு சொன்னால், கரிக அப்படின்னா வெறுப்புக்குரியது, இறைவனுக்கு பிடிக்காது, ரப்புக்க உங்களுடைய இறைவனுக்கு எது பிடிக்காதோ அதை விட்டு விலகி விடுவது தான் மிகச்சிறந்த ஹிஜ்ரத்னு சொன்னாங்க. அப்போ அன்னைக்கு மக்காவிலேருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனாங்க, அபிசீனாவுக்கு போனாங்க, இதெல்லாம் அப்போ நடந்தது. ஆனால் நாம் இப்போவும் ஹிஜ்ரத் செய்யலாம் இந்த அடிப்படையில். அதாவது இறைவனுக்கு எதெல்லாம் வெறுப்புக்குரியதோ அதை விட்டு நாம் விலகிவிட்டால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத் அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்போ நம்முடைய பேச்சில் அருவருக்கத்தக்க செயல்கள், பேச்சு, ஆபாசமான பேச்சு, கோபமான பேச்சு, இது போல் எதெல்லாம் இறைவனுக்கு பிடிக்காதோ அந்த பேச்சிலேருந்து நம்ம விலகி கொண்டால் அது ஒரு ஹிஜ்ரத், மிகச்சிறந்த ஹிஜ்ரத். அதே போல் பார்வையில் தவறான பார்வைகள், ஆபாசமான பார்வைகள், இதை விட்டு விலகி கொண்டால் அதுவும் கூட மிகச்சிறந்த ஹிஜ்ரத். இதே போல் நம்முடைய உள்ளத்தில் நினைக்கக்கூடிய விஷயத்தில் கூட எதெல்லாம் இறைவனுடைய வெறுப்புக்குரியதாக இருக்குதோ அந்த சிந்தனைகளை விட்டு நாம் விலகி கொண்டால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத். நம்முடைய பேச்சில் நம்ம பொய் பேசுதல், புறம் பேசுதல், இது போன்ற இறைவனுடைய வெறுப்புக்குரிய செயல்களை விட்டு, பேச்சுகளை விட்டு நாம் விலகி கொண்டால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத். அதே போல் நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய நடத்தையில், நம்முடைய செயல்பாடுகளில், நம்முடைய செயல்களில் இறைவனுக்கு எதெல்லாம் வெறுப்புக்குரியதோ அதை விட்டு நாம் விலகி கொண்டால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத். இந்த அடிப்படையில் இறைவனுக்கு எவையெல்லாம் வெறுப்புக்குரியவை என்பது நமக்கு தெரியும். இறைவனால் தடுக்கப்பட்ட செயல்கள், இறைவனுக்கு பிடிக்காத செயல்கள், இறைவனுடைய வெறுப்புக்குரிய செயல்கள் எவையெல்லாம் என்பதை நாம் தெரிந்திருப்போம் அல்லது படித்து தெரிந்து கொள்ளணும். தெரிந்து கொண்டு அதை விட்டு நாம் விலகிவிட்டால், அதை விட்டு நாம் வெளியேறிவிட்டால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத் என்று சொன்னாங்க. ஸோ அந்த அடிப்படையில் நாமளும் ஹிஜ்ரத் செய்யலாம். இப்போ வாழக்கூடிய நாமளும் கூட ஹிஜ்ரத் செய்யலாம். இந்த அடிப்படையில் நாம் இறைவனுக்கு வெறுப்புக்குரிய செயல்கள், வெறுப்புக்குரிய பார்வை, வெறுப்புக்குரிய பேச்சு, வெறுப்புக்குரிய சிந்தனை இவற்றையெல்லாம் விட்டு நாம் வெளியேறிவிட்டால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத் என்று சொல்லியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாமும் ஹிஜ்ரத் செய்யலாம், நாமும் ஹிஜ்ரத் செய்வோம். இறைவனுக்கு வெறுப்புக்குரிய எல்லாவற்றையும் விட்டு நாம் விலகி இருக்க முயற்சி செய்தால் அது மிகச்சிறந்த ஹிஜ்ரத். அந்த அடிப்படையில் நாம் ஹிஜ்ரத் செய்வோம் வாருங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.